Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் 29ஆம் தேதி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டத்திற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு மற்றும் பொது விடுமுறைகளை தவிர்த்து அந்தந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிரசித்தி பெற்ற பண்டிகை மற்றும் திருவிழாவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை அளிக்கப்படுவது ஒரு வழக்கமாக ஒன்றாகவே இருந்து வருகிறது. இந்த விடுமுறைக்கான உத்தரவு பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பிறப்பிக்கிறாங்க. அன்றைய தினம் பள்ளி மற்றும் கல்லூரி, அது போக பார்த்தீங்க அப்படின்னா அரசு அலுவலகங்களுக்கு வந்து விடுமுறை அறிவிப்பாங்க. ஸோ இந்த நிலையில் நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும் இந்த விழாவில் பங்கேற்க தமிழ்நாடு மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இதையடுத்து பக்தர்களுக்கு வசதியாக சிறப்பு ரயில்கள், பேருந்துகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னிட்டு நாகை, கீழ்வேளூர் உள்ளிட்ட வட்டங்களில் உள்ள பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட நாளில் அரசு தேர்வுகள் எதுவும் இருப்பின் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள், தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை பொருந்தாது. குறிப்பாக இந்த விடுமுறை வங்கிகளுக்கு பொருந்தாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக செப்டம்பர் 29ஆம் தேதி வேலை நாளாக இருக்கும் என்று மாவட்ட ஆட்சியர் பிரகாஷ் அறிவித்துள்ளார். இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆகஸ்ட் 29ஆம் தேதியான நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வெகு விமர்சையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதில் தமிழ்நாடு மட்டுமின்றி பார்த்திங்கன்னா பல்வேறு மாநிலத்திலிருந்தும் ஒரு லட்சக்கணக்கான பக்தர்களாக கலந்து கொள்வாங்க. ஸோ இதுக்கு ஒரு சிறப்பு வசதியாக பார்த்திங்கன்னா ரயில் மற்றும் பேருந்து இதெல்லாம் வந்து அறிவிப்பாங்க பக்தர்கள் வரக்கூடிய காரணத்தினால. இதனை முன்னிட்டு பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் நாகை, கீழ்வேளூர் உள்ளிட்ட வட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி, கல்லூரி, அரசு அலுவலகங்களுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஏதாவது அரசு பொதுத் தேர்வுகள் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக நாளைக்கு இந்த விடுமுறையில் வங்கிகளுக்கு பொருந்தாது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வங்கிகள்லாம் செயல்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் விதமாக பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் செப்டம்பர் 29ஆம் தேதி நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.